ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ? எல்லாமற என்ன இழந்த நலம் சொல்லாய் முருகாசுர பூபதியே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோ தயமோ நவில் நான் மறையோ? யானோ மனமோ எனையாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைப்பட்ட கைமாதொடு மக்கள் எனும் தளைப்பட்டழியத் தகுமோ தகுமோ? கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொளைப்பட்டுருவத்தொடு வேலவனே. மகமாயை கழைந்திட வல்ல பிரான் முகமாறும் மொழிந்தொழிந்திலனே. அகம் மாடை மடந்தையரென்னையரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீதுனதாள் அணியார் அரவிந்தமரும்புமதோ? பணியாயன வள்ளி பதம் பணியும் தணியாதிமோக தயாபரனே. கெடுவாய் மனநே கதி கீழ்கரவாதிடுவாய் வடிவேலுரைத்தாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதி கீழகமாம் என இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவனாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டூடரவேல் சயிலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலபத் தேர்மாமிசை வந்தெதிரப்படுவாய். தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே.